அனைவருக்கும் வணக்கம். ஒரு பொருத்தமான நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்திருக்கிற தோழர்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். அணு முதல் அண்டம் வரை முரண்பாடுகள் பரவி கிடக்கின்றன, சிக்கல்கள் நிறைந்திருக்கின்றன. சிக்கல்களை களைவது, முரண்பாடுகளை களைவது என்பது எல்லாவற்றையும் ஒன்றோடொன்று குழப்பிக் கொள்வதால் கிடைக்கப் போவதில்லை. இப்போது நம்முடைய போராட்டம் எதற்கானது, எத்தகையது என்ற அடிப்படையிலிருந்துதான் நம்முடைய வழிமுறை, இலக்கு, குறிக்கோள் எல்லாவற்றையும் நாம் தீர்மானிக்க முடியும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை மன்றத்தில் முன்மொழியப்பட்டிருக்கிற அல்லது முன்மொழியப்பட வேண்டிய ஒரு தீர்மானத்தை மையப்படுத்தி நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு முன்னதாக எப்போதாவது ஐநாவில் மனித உரிமை மன்றத்தில் இது போன்ற சிக்கல்கள் எழுப்பப்பட்டதுண்டா, பேசப்பட்டதுண்டா? இப்போது இந்த மனித உரிமை மன்றத்தில் வரக்கூடிய தீர்மானம் அது எத்தகைய தீர்மானமாக இருந்தாலும், திறமான தீர்மானம் என்றாலும், திறமில்லாத தீர்மானம் என்றாலும், உயர்வான தீர்மானம் என்றாலும், தாழ்வான தீர்மானம் என்றாலும், நேர்மையான தீர்மானம் என்றாலும், சூழ்ச்சியான தீர்மானம் என்றாலும், இந்த தீர்மானம்தான் தமிழீழ விடுதலையை தீர்மானிக்கப் போகிறதா? இப்படி ஒரு ஐநா மனித உரிமை மன்றத்தின் மூலமாகவே ஒரு நாட்டினுடைய விடுதலையை பெற்றுவிட முடியும் என்றால், உலகெங்கும் விடுதலைக்கு போராடுகிற இயக்கங்கள் எல்லாம் தங்களுடைய இயக்கங்களுடைய ஒரே வேலையாக ஜெனீவாவில் மனித உரிமை மன்றத்தில் போய் நாடுகளை ஆள் பிடித்து தீர்மானம் கொண்டு வர செய்ய முயற்சி செய்யலாம். அது தவிர வேற வேலை செய்ய வேண்டியதில்லை. அல்லது தமிழீழ விடுதலை என்ற கோரிக்கை, தமிழீழ மக்களுக்கான நீதி என்பது இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு எழுப்பப்பட்ட கோரிக்கை அல்ல. எழுபத்தி ஆறு வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் நாம் தமிழீழம் கேட்டோம். நமக்கென்றே இயல்பாக பிறப்புரிமையாக இருக்கிற ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் அந்த உரிமையை கேட்டோம். அது ஒரு நீதிக்கான கோரிக்கை. மொழி வகையில், இன வகையில், நில வகையில், பண்பாட்டு வகையில் நிகழக்கூடிய ஒடுக்குமுறைக்கு எதிராக அந்த ஒடுக்குமுறையின் வெளிப்பாடாக எழுந்த இன வதைகள், கொடுந்தாக்குதல்கள், எண்பத்தி மூன்றாம் ஆண்டின் இனக்கொலை, அதற்கு முன்பு ஐம்பத்தி எட்டில் நடந்த தாக்குதல், இப்படி எல்லாவற்றினுடைய தொடர்ச்சியாக அப்போது நமக்கு நீதி தேவைப்பட்டது. அதற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு என்று விளங்கிக் கொண்டால் மட்டும்தான் நம்மால் இப்போது என்ன கோரிக்கையை எழுப்புவது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அப்போது நாம் கேட்ட நீதி வரலாற்று வழியில் ஒரு இனம் என்ற வகையில் நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நீதி. ஐநா சாசனத்தின் அடிப்படையில், மனித உரிமை சாற்றுரைகளின் அடிப்படையில், அரசியல் குடியியல் உரிமைகள் ஒப்பந்தத்தின் அடிப்படையில், இப்படி எத்தனையோ ஒப்பந்தங்கள் ஒரு தேசிய இனம் தன் வாழ்வை தானே தீர்மானித்துக் கொள்ளுகிற உரிமையை ஏற்று அங்கீகரித்துள்ளன. அந்த ஐநா சாசனத்தை பயன்படுத்தித்தான் கடந்த அறுபது ஆண்டு காலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட புதிய நாடுகள் தோன்றியிருக்கின்றன. இது இயல்பான நீதி, வரலாற்று வழிப்பட்ட நீதி. அந்த நீதியை கேட்பதற்காக நாம் இப்போது ஐநாவுக்கு செல்லவில்லை. இப்போது நாம் கேட்கிற நீதி வேறு வகையான நீதி. முள்ளிவாய்க்காலில் உச்சம் கண்ட அந்த இன அழிப்பு எங்கள் மக்களை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரை திட்டமிட்டு வேண்டுமென்றே கொடிய முறையில் அழித்திருக்கிறது. இதற்கான தடயங்களை அரசமைப்பு வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐநாவில் உறுப்பு வகிக்கிற ஒரு அரசே செய்திருக்கிறது. யாரோ சில அதிகாரிகள் அல்ல, அந்த அரசின் அரசியல் தலைவர்கள் செய்திருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்சேயின் இளவல், அந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை செயலாளர் கோத்தபய ராஜபக்சே, அந்த அரசு அமைத்த எல் எல் ஆர் சி எனப்படுகிற நல்லிணக்க படிப்பினை ஆணையத்தின் முன் தெளிவாக சாட்சியம் அளித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் தமிழர்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவர்கள் இந்த தேசத்தில் பற்றில்லாதவர்கள், இதுதான் மூல காரணம் நடந்ததற்கெல்லாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். எனவே நேரடியாக இதற்கு அரசு பொறுப்பு, சரத் பொன்சேகா பொறுப்பு, பசில் ராஜபக்சே பொறுப்பு, கோத்தபய ராஜபக்சே பொறுப்பு, இவர்கள் எல்லோரும் பொறுப்பு. இவர்களுக்கு துணையாக இருந்து கூடி செயல்பட்டவர்கள், உடந்தையாக செயல்பட்டவர்கள் இந்திய அரசு, அரசு அதிகாரிகள். அது தனி செய்தி.
இப்போது நாம் என்ன கேட்கிறோம் என்றால், ஐக்கிய நாடுகள் அமைப்பினுடைய நாம் சொல்வதுதான் உலகத்தின் தீர்ப்பு என்று கருதி கொண்டு யாரும் பேசக்கூடாது. நாம் ஒன்றை ஆழமாக நம்புவது வேறு, உலகத்தை நம்ப செய்வது வேறு. நாம் ஒரு முடிவெடுத்த உடனே அது உலகத்தின் முடிவாக மாறிவிடாது. இந்த முடிவை உலகத்தின் முடிவாக மாற்றுவதற்கு பொறுமையான நீடித்த போராட்டத்திற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். போராட்டம் என்பது கிழிப்பதும் கொளுத்துவதும் மட்டுமல்ல. போராட்டம் என்பது ஒரு கருத்தை ஆழமாக உரிய நியாயங்களோடு பதிய செய்வதற்கான போராட்டம். கருத்து களத்தில் நாம் தோற்றுவிட்டால் போராட்ட களத்தில் தோற்றுப்போம். நாம் சொல்லுகிற கருத்து என்ன? ஐநா வல்லுநர் குழு, ஐநா பொதுச் செயலர் அமைத்த பொறுப்பு கூறல் பற்றி அவருக்கு அறிவுரை சொல்வதற்கான மூன்று வல்லுநர் குழு, Marzuki Darusman, Yasmin Sooka, Steven Ratner ஆகிய மூன்று வல்லுநர்களை கொண்ட குழு. அதனுடைய அறிக்கையில் ஒரு செய்தியை அழுத்தமாக சொல்லியிருக்கிறது. என்ன அது? தமிழ் ஈழ மக்கள் அல்லது அவர்களுடைய மொழியில் இலங்கை தமிழ் மக்கள், அவர்கள் மீது அரசு தெரியாத்தனமாகவோ தற்செயலாகவோ விபத்தாகவோ அல்ல, திட்டமிட்டு ஒரு படுகொலை தாக்குதலை நடத்தியது. மருத்துவமனைகள் குறிவைத்து தாக்கப்பட்டன. ஐநா பாசறைகளுக்கு அருகில் குண்டுகள் போடப்பட்டன. சாட்சியமில்லாத போரை நடத்துவதற்காக வெளியேற்றினார்கள். பத்திரிகையாளர்களை, மருத்துவர்களை வெளியேற்றினார்கள், தாதிகளை வெளியேற்றினார்கள், மொத்த எண்ணிக்கையை குறைத்து காட்டினார்கள். காயமடைந்தவர்களை மீட்டுச் செல்லுவதற்கு சென்ற செஞ்சிலுவை சங்க போர்க்கப்பல்களை தடுத்து நிறுத்தினார்கள். இதையெல்லாம் சொல்லி இதை அரசே செய்திருக்கிறது. அரசு செய்ததென்றால் மஹிந்த ராஜபக்சே பொறுப்பா, கோத்தபய பொறுப்பா, பசில் பொறுப்பா, வீரதுங்கா பொறுப்பா, பொன்சேகா பொறுப்பா? அதை அவர்களால் சொல்ல முடியாது. அதற்குத்தான் புலனாய்வு தேவை. குற்றம் புரிந்தது யார், அதற்கு சான்று என்ன, சாட்சியம் என்ன, சான்று ஆவணம் என்ன, சான்று பொருள் என்ன, அவன் தருகிற விளக்கம் என்ன, இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு புலனாய்வு வேண்டும். விசாரணை வேறு, புலனாய்வு வேறு.
முதலில் நடப்பது நீதி விசாரணையை போல, அது வினவல். இரண்டாவது நடக்க வேண்டியது இன்று நாம் வலியுறுத்தி கொண்டிருப்பது புலனாய்வு, ஆய்தல். இது முடிந்தாலும் தண்டனை கிடைக்காது. இதற்கு பிறகு நடக்க வேண்டியது வழக்கு விசாரணை, அது உசாவல், ட்ரையல், என்கொயரி, இன்வெஸ்டிகேஷன், ட்ரையல். நம்ம இன்வெஸ்டிகேஷன் கேட்கிறோம். இப்போது இந்த இன்வெஸ்டிகேஷன் கேட்பது ஒரு குற்றவியல் நீதியை நிலைநாட்டுவதற்காக, கிரிமினல் ஜஸ்டிஸ். இந்த கொலை பண்ணவனுக்கு என்னையா தண்டனை? இலங்கையை செந்தில் பேசும்போது சொன்னார், an island of impunity என்று பெயர் வாங்கியிருக்கிறார். பல பேர் சொல்லி இருக்கிறாங்க, இம்பியூனிட்டினா என்ன? தண்டனை இல்லா குற்றம். குற்றம் உண்டு, தண்டனை கிடையாது. இது அந்த தீவினுடைய பண்பாடு. எல்லா காலத்திலையும் அந்த அதிபர் அனை அமைத்த ஆணையங்கள் விசாரித்து அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டினாலும் அவர்களுக்கு தண்டனை கிடையாது. நமக்கும் பொருந்தும் தானே. எத்தனையோ பேரை மோதல் கொலைகள் என்று சுட்டுக் கொன்ற போலீஸ் அதிகாரிகளுக்கு இங்கே தண்டனை கிடைத்து விட்டதா? இஸ்மாயில் கமிஷன் அமைத்து சிறைக்குள் நடந்த கொடுமைகள், இந்த கொடுமைகளை செய்த அதிகாரிகளின் பெயர்களை பட்டியலிட்டு கொடுத்தாரே நீதிபதி இஸ்மாயில், அவர்கள் யாராவது ஒருவருக்கு ஏதாவது தண்டனை கிடைத்ததா? இதுவும் தமிழ்நாடும் லேண்ட் ஆஃப் இம்பியூனிட்டி தான். நம்மை விட அவங்க மோசம், அதனால ஒரு ஆறுதல். அது ஒரு ஐலண்ட் ஆஃப் இம்பியூனிட்டி. அப்ப அங்க எப்படி இது நடக்க முடியும்? அப்ப புலனாய்வு செய்யணும். புலனாய்வு அறிக்கை எங்க போகும்? பாதுகாப்பு மன்றத்திற்கு போகணும். பாதுகாப்பு மன்றம் இந்த வழக்கை தி ஹேகில் இருக்கிற உலக நீதிமன்றத்திற்கு அனுப்பணும். இதெல்லாம் நடக்கணும். ஆனால் நாம் சொல்லுகிறோம், இதெல்லாம் நடக்குமா நடக்காதா எங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் நடக்கும் என்று சொன்னால் ஐநா என்பது அதனுடைய உள்ளடக்கத்திலேயே வேறு ஒரு அமைப்பாகிவிடும். ஏன்னா ஐநா என்பது தேசங்களின் சமத்துவத்தை மதிக்கிற அமைப்பு அல்ல, அது உலக மக்களின் நாடாளுமன்றம் அல்ல, அது அரசுகளின் அவை. இந்த அரசுகள் எப்படிப்பட்டவை? ஒவ்வொன்றும் தன் நாட்டில் மக்களை அடக்கி ஒடுக்கிக் கொண்டிருக்கிற அரசுகள்.
அமெரிக்கா நீதி பேசினால் ஆப்கானிஸ்தான் தெரியாதா என்று கேட்பார்கள். ருஷ்யா நீதி பேசினால் செச்சன்யா தெரியாதா என்று கேட்பார்கள். பாகிஸ்தான் நீதி பேசினால் பலூச்சிஸ்தான் தெரியாதா என்று கேட்பார்கள். இந்தியா நீதி பேசினால் காஷ்மீரில் நடப்பது தெரியாதா என்று கேட்பார்கள். இயேசு கிறிஸ்து கல்லை தூக்கி போட சொன்ன போது கல்லை எடுத்து போட ஆளே மிச்சமில்லாதது போல உலகத்தில் மனித உரிமைகளை மதிக்கிற அரசுகள் ஒன்றும் இல்லை. இவற்றை உறுப்பாக கொண்டிருக்கிற மன்றம் தான் ஐநா. But you cannot just wish it away. ஐநாவே இல்லை என்று நீங்கள் மனதில் ஆசையாக கற்பனை செய்து கொள்ள முடியாது. அது இருக்கிறது, இயங்குகிறது, வேலை செய்கிறது. வெறும் பக்தி பூர்வமான விருப்பங்களை தீர்மானங்களாக்குவது மட்டுமல்ல அதன் வேலை. மரணதண்டனையை ஒழித்து விட வேண்டும், நிறுத்தி வைக்க வேண்டும், எல்லா தீர்மானம் வந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறில் right to protect R T P, ஒரு அரசு மக்களை அழித்தால் உலகம் தடையிடலாம் என்ற தீர்மானம் எல்லாம் போட்டிருக்கிறார்கள். எல்லா வழிவகையும் இருக்கிறது. ஆனால் இறுதியாக செயல்பட வேண்டும், படையை அனுப்ப வேண்டும், நேரடியாக குற்றவாளியை இழுத்து வந்து கூண்டிலே நிறுத்த வேண்டும் என்றால் அந்த முடிவை எடுப்பது பாதுகாப்பு மன்றம். அங்கே அதை தடை செய்கிற அதிகாரம் ஐந்து நாடுகள் இருக்கின்றன, நிரந்தர உறுப்பு நாடுகள். ஒன்று நினைத்தால் எல்லாவற்றையும் தடுத்து விடலாம். குவைத் மீது படையெடுத்ததற்காக ஈராக்குக்கு எதிராக முதல் தாக்குதல் பாதுகாப்பு மன்ற தீர்மானப்படி நடந்தது. ஐநா படை என்ற பெயரில் அமெரிக்க பிரிட்டிஷ் படைகள் சென்றன. ஆனால் இரண்டாவது முறை ஐநாவில் பாதுகாப்பு மன்றத்தில் ரத்ததிகாரத்தை கொண்டு தடுக்கப்பட்டதால் ஐநாவை ஒதுக்கிவிட்டு அமெரிக்காவும் பிரிட்டனும் நேரடியாக படை நடத்தின. எப்படி இதெல்லாம் தடந்து போய் ராஜபக்சே, பசில் ராஜபக்சே நாம் நினைப்பது நிறைவேறுமானால் நம்மூர் எம் கே நாராயணன், சிவசங்கர மேனன் எல்லாரையும் கொண்டு போய் கூண்டிலே நிறுத்தி விலங்கு மாட்டி அவர்களுக்கு விலங்கு மாட்டாதீர்கள் என்று நாம் கூட மனித உரிமை கோரிக்கை எல்லாம் வைத்து தண்டனை இதெல்லாம் நடக்குமா? பிறகு ஏன் இதை கேட்கிறோம்? ஏன் கேட்கிறோம்? ஏன் வலியுறுத்துகிறோம் என்றால் இதன் வாயிலாக வேறொரு நீதியை நாம் அடைய பார்க்கிறோம். அது அரசியல் நீதி.
இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது என்று அம்பலப்படுத்துவதன் மூலம், இந்த குற்றவாளிகளை தோலுரித்து காட்டுவதன் மூலம் அவர்களை அவர்களுடைய மக்களிடமிருந்து, உலக நாடுகளிடமிருந்து, போராடுகிற தேசிய இனங்களிடமிருந்தும் தனிமைப்படுத்துவதும், தமிழ் மக்கள் போராடுவதற்குரிய நீதியை நிலைநாட்டுவதன் மூலம் நீங்கள் போராடுங்கள், நாங்கள் துணை இருக்கிறோம் என்று அவர்களுக்கு ஊக்கம் கொடுப்பதும் இது நம்முடைய நோக்கம். இதன் மூலம் நாம் அடைய விரும்புகிற நீதி என்ன நீதி அது? இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு நாம் ஒரு வரலாற்று நீதியை கோரி நின்றோம். நம்முடைய அரசியல் நீதி என்பது ஒரு வரலாற்று நீதி, பிறப்புரிமை சார்ந்த நீதி, இன்ட்ரின்சிக் ஜஸ்டிஸ். தமிழ்நாட்டில் நமக்கும் அது இருக்கு. அறுபத்தி ஐந்தில் ஐநூறு பேரை கொன்றதற்காக மட்டுமே நம்ம தமிழ்நாடு கேட்கல. நாம் ஒரு தேசிய இனம், நமக்கென்று மொழி, நமக்கென்று ஆட்சி புலம், நமக்கென்று பண்பாடு, நமக்கென்று பொருளியல், நமக்கென்று ஒரு இயற்கை, நமக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. எனவே தமிழனுக்கு தன் நாட்டை அமைத்துக் கொள்ள பிறப்புரிமை உண்டு, எவன் மறுத்தாலும் சரி. இறையாண்மை உண்டு, இன்ட்ரின்சிக் சாவரிட்டி. ஆனா அவர்கள் இப்போது கேட்கிற நீதியினுடைய தன்மை வேறு. அதற்கு பெயர்தான் ரெமடியல் ஜஸ்டிஸ். ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு இன அழிப்பு நடந்திருக்கிறது, இந்த இன அழிப்புக்கு மருந்திட வேண்டும், இந்த அழிப்புக்கு ஈடு செய்ய வேண்டும். இத்தனை பல்லாயிரம் மக்களின் இறப்புக்கு எந்த விலையும் இல்லாமல் போய்விடக் கூடாது. இந்த அழிவுக்கு விலை பெற வேண்டும். அந்த ரெமடியல் ஜஸ்டிஸ், இந்த கோரிக்கையைத்தான் நாம் ஐநாவிலே எழுப்புகிறோம். இதுதான் நம்ம ஈழத்தமிழர்கள் பரிகார நீதிங்கிறாங்க. பரிகாரத்தில் இருக்கிற ஆன்மீகத்தையும் வடமொழியையும் நீக்கிவிட்டால் நான் தமிழிலே ஈடு செய் நீதி என்று சொல்கிறேன். நாம் கோருவது ஈடு செய் நீதி. அழிப்புக்கு ஆளான ஒரு தேசிய இனம், அந்த அழிப்பை ஈடு செய்வதற்கு நீதி கேட்கிறது. அழிப்புக்கு ஆளான ஒரு தேசிய இனம் இந்த அழிப்பிலிருந்து எதிர்காலத்தில் தன்னை காத்துக் கொள்ளுவதற்காக ஈடு செய் நீதி கேட்கிறது.
எளிமையாக சொன்னால், ஐயா நீங்கள் தானே சொன்னீர்கள், ராஜபக்சே அரசு சூட்டு தவிர்ப்பு வலயங்கள், நோ ஃபயர் சோன்ஸ் என்று சொல்லி லட்சக்கணக்கான மக்களை அடித்து பிடித்து கொண்டு நெருக்கி அடித்து கூட்டிவிட்டு அவர்கள் தலையிலே வானிலிருந்து குண்டு போட்டது, பல்குழல் பீரங்கிகளால் தாக்கியது, கப்பற்படையால் தாக்கியது என்று நீங்களே சொல்லி இருக்கிறீர்கள். புதுக்குடியிருப்பு மருத்துவமனை மீது செஞ்சிலுவை சங்க அடையாளம் வரைந்திருந்தது, வானத்திலிருந்து தெரிந்தே அந்த மருத்துவமனை மீதே குண்டு போட்டது. குண்டு போட்டது மட்டுமல்ல, போட்டால் என்ன என்ற அந்த நாட்டின் பாதுகாப்பு செயலர் கோத்தபய ராஜபக்சே கேள்வியும் எழுப்பினார். இத்தனையும் சொல்லிவிட்டு அந்த அரசின் கீழ் எங்களை வாழச் சொல்கிறீர்களே, நியாயமா என்று கேட்கிற அந்த ஈடு செய் நீதி, ரெமடியல் ஜஸ்டிஸ், அதைத்தான் இன்னைக்கு நாம கேட்கிறோம். எங்க போய் கேட்கிறோம்? நம்ம நம்ம நாட்டு நீதிமன்றங்களையே நாம் வழக்கு மன்றங்கள் என்றுதான் மதிக்க வேண்டும், நீதிமன்றங்கள் அல்ல. சட்டத்தின் அடிப்படையில் இயங்குகிற வழக்கு மன்றங்கள். நல்லதும் கிடைக்கும், கெட்டதும் கிடைக்கும். மனித உரிமை போராட்டங்களின் பதிவுகளாக வருகிற தீர்ப்புகளும் உண்டு. மனித உரிமைகளுக்கு எதிராக அரசு அதிகாரத்தை உயர்த்தி பிடிக்கிற தீர்ப்புகளும் உண்டு. இயற்கையை சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு வருகிற தீர்ப்புகளும் உண்டு. இயற்கை சுற்றுச்சூழலை காட்டிலும் இந்திய அரசுக்கு அமெரிக்க டாலர்கள் முக்கியம் என்று கருதி வருகிற தீர்ப்புகளும் உண்டு. இப்ப நம்ம ஐநாவில் போய் நிற்கிறோம். என்ன கேட்கிறோம்? ஈடு செய் நீதி கேட்கிறோம். ஈடு செய் நீதி கேட்கிற பொழுது அதற்கான முயற்சி எப்படி அமைய முடியும்? அங்கே வாக்களிக்கிற உரிமை படைத்திருக்கிற நாடுகள் அரசுகளிடம் ஆதரவு திரட்ட வேண்டும். நாற்பத்தி ஏழு நாடுகள், அவற்றில் சில நாடுகள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வரலாம். அதன் மீது நாம் ஒரு போராட்டத்தை நடத்துவோம். எவ்வளவு கொடிய அரசுகளாக இருந்தாலும் அவற்றுக்கிடையே முரண்பாடுகள் உண்டு, நல மோதல்கள் உண்டு. இந்த நல மோதல்கள் முரண்பாடுகளை கையாளாமல் மனித உரிமை மன்றத்திலே அரசியல் செய்ய முடியாது. உலக பொதுசன கருத்தினுடைய தாக்கத்தை அந்த நாடுகள் தவிர்க்க முடியாது. பிரித்தானிய வல்லாதிக்கத்திற்கு இன்றைக்கு ஒரு பன்னாட்டு விசாரணை நடத்த வேண்டிய அவசர அவசியம் எங்கிருந்து வந்தது? சேனல் போர் அதே லண்டனிலிருந்து இயங்குகிறது. கேமரோன் சிங்கள அரசினுடைய போர்க்குற்றங்களை அம்பலப்படுத்துகிறார்.
இவை புனைந்து உருவாக்கப்பட்டவை என்று சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் அந்த சேனல் போரும் கேமரா மெக்ரேயும் அடித்து நொறுக்கிவிட்டார்கள். சிங்கள அரசு போய் லண்டனில் இதற்கென்று இருக்கிற அமைப்பிடம் திரும்ப திரும்ப புகார் கொடுத்தது. ஒவ்வொரு புகாரும் பொய் புகார் என்ற அந்த அமைப்பு நிராகரித்து இந்த படங்கள் எல்லாம் உண்மையானவை என்று எழுதியிருக்கிறது. ஒரு பிரித்தானிய அரசு இந்த பொதுசன கருத்துக்கு பணியாமல் இருக்க முடியாது. புலம்பெயர் தமிழர்களுடைய போராட்டம் மட்டுமல்ல, குடியியல் உரிமை இயக்கங்களுடைய அழுத்தம், பன்னாட்டு மனித உரிமை அமைப்புகளுடைய அழுத்தம் அவர்களை மாற்றி பேச செய்யும். இப்படி பேசாமல் இருக்க முடியாது. இப்ப நாம் இங்க வருகிற தீர்மானம் எப்படி இருக்க வேண்டும்? எவன் கொண்டு வர்றானோ, அமெரிக்கா கொண்டு வர்றானோ அல்லது பிரிட்டன் கொண்டு வர்றானோ, நம்ம கேட்கிறோம் இந்திய அரசு கொண்டு வரணும், இந்திய அரசே கொண்டு வரட்டும். இந்த தீர்மானம் சமூக அறிவியலை கடைபிடித்து இம்மியளவும் பிழைபடாத துல்லியமான தீர்மானமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமா? ஒரு நண்பர் சொல்கிறார், இனக்கொலை என்பதை ஒப்புக்கொண்டு சர்வதேச விசாரணை நடத்தும். நீதிமன்றத்தில் போய் வழக்காடுவதற்கு முன்பே நீதிபதி அவர்களே என்னை குற்றவாளி அல்ல என்று ஒத்துக்கொண்டு இந்த வழக்கை நடத்துங்கள்.